நல்லா வயிறு ரொம்ப சாப்பிடுப்பா. ஏ ஃபுல்லா அடிக்கிறாண்டி.
எங்க பாட்டி கையால சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு.
பேரா போதுமா?
பாட்டி, நீ கொடுத்தா கரமணதி பாலாமரத போல இருக்கு.
தண்ணி இன்னும் வேணுமா?
என்னது?
உங்க கை பக்குவமே பக்குவம்.
அதானே கேட்டா.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா ஆமா ஆமா.
பழமத போல இருக்கு. என் பாசமுள்ள பாட்டி யார பாட்டி யார பாலாமரத நீ கொடுத்த கைகளுக்கு தங்கவர போல ரம்மி. ஐயோ, சாதாரண பானகம் தான் என் கையில கொடுத்து குடிடா
நிறுத்தியா?
ஜெய் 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 ஜெய்.
பேரன்னு
ஆ
தண்ணி கொடுத்தனா பசியா
வயிறாயிடுச்சு.
சாப்பிட்டியா?
அடிச்சா
பசியே முடிஞ்சிச்சு.
சாப்பிட்டியா?
இந்த பாரு வந்தியா வயிறார களை தீர தண்ணி கொடுத்தமா சாப்பிட்டியா?
ஆமா ஆமா.
ஏங்க இந்த பாரு, இப்படியே தான் வந்த, போ போயிட்டு
நீ வந்த வேலையை பார்த்துக்கிட்டு போ. எங்களுக்கு குளக்கரையில கொஞ்சம் வேலை இருக்கு, நாங்க பார்த்துட்டு அப்புறமா வீட்டுக்கு போறோம்.
அப்பா பேரா இந்த பாரு, இந்த வழியா தான் இருக்கு, போ போ.
பாட்டி பாட்டி, நான் ஒரு நான் வந்த செய்தியை சொல்லிருந்தேன்.
பேராண்டி
நல்லதுதான் சொல்லுவேன் உங்களுக்கு தவிர எப்பயுமே உங்களுக்கு கெட்டதை நான் சொல்லியே பார்ப்பேன்.
ஏய் இந்த பாரு பேரா,
பேராண்டி, உன்னை எந்த வெளி நம்ப முடியாது பேராண்டி.
இது நம்ப முடியாது
எங்களை தேடி மூட்டை கொண்டு வந்த நீ பேராண்டி சொல்லுட்டா.
கேளுங்கண்ணே.
பேராண்டி. கேட்டா
கோழிக்கார நாரதனே,
சின்ன பாட்டி கெங்கையிலே கிடந்து நீ
நீ கொண்டு வந்த மூட்டை என்ன? பேராண்டி,
பாட்டி
பேரா
கோழிக்கார நாரதனே, நீ கொண்டு வந்த மூட்டை என்ன?
பாட்டி
கொண்டு வந்த மூட்டை என்ன? மூட்டை ஒண்ணு கொண்டுகிட்டு வந்திருக்கிற நீ, அது என்னடா நாரதா?
ஆமா, அந்த மூட்டை நாரதா, அந்த மூட்டை.
பாட்டி
அவன் கடந்துரா நம்மள மாதிரி இதனால வரைக்கும் அக்கா தங்கச்சி இந்த மாதிரி ஒற்றுமை எவ்வளவு இருந்திருக்கிறாளா?
ஆ ஆமா, எந்த சக்காலத்து இருப்பாரு இந்த ஊர்ல இருப்பாருங்களா?
நம்ம மாதிரி யாராவது உண்டா?
நம்மள மாரி யாரும் இருக்கவே முடியாது.
பாட்டி போங்க பாட்டி.
ஏன் பேரா
நீங்க இன்ன வரைக்கும் இவ்வளவு ஒரு சந்தோஷமா ஒற்றுமையா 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 இருந்ததே இல்லை, நான் பார்த்ததே இல்லை.
நீ என்னடி அக்கா?
ஆனா இன்னைக்கு பேரன் ஒரு கதை சொல்ல போறேன்.
ஆ
சொல்லுப்பா.
ஏய்
எதை சொன்னாலும் நீங்க வருத்தப்படக்கூடாது. இப்ப கெங்கையில தானே நீராட போறீங்க.
அப்பா, அப்படி இப்படின்னு சொல்லிக்கூடாத.
நீ சொன்னா நல்ல வார்த்தையா சொன்னா நாங்க ஏன் கோவப்பட போறோம்?
இந்த நல்ல வார்த்தை, ஆமா
கெங்கையில நீராடிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமா
நல்ல வார்த்தையை சொல்லு.
தாத்தா படி அளக்க போயிட்டாரு,
ஆமா போயிட்டாரு,
போயிட்டாரு.
இங்க யாரும் இல்லை.
இங்க யாருமே இல்லை.
இல்ல
சரி,
ம்
ஏய் ரெண்டு பேரும் மாதிரி
உங்க ரெண்டு பேர்த்துக்கும் அவரு என்ன செய்துட்டாரு,
ஆ
என்ன செய்தாரு?
அவங்க உங்களுக்கு ஒரு வாகனம் கொடுத்துருக்காங்க.
ஆமா
ஆமா அது உண்மைதான்.
வாகனம் தானே?
ஆமா.
உன் பச்சி என்ன பச்சி?
அன்ன வாகனம்.
அண்ண வாகனம். உன் பச்சி?
அண்ணன் பச்சி.
ஓம் பச்சி அண்ண பச்சி.
ஆமா.
ஓம் பச்சி அண்ண வாகனம்.
அன்ன வாகனம்.
ஏன் இதெல்லாம் கேட்குறான்?
நாங்க எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு ரெண்டு பட்சி இருக்கிறது. அது ஏன் கேக்குற?
ஆமா, அது ஏப்பா கேட்குற பேராண்டி? என்னடி
அண்ண வாகனம் அண்ண பச்சி. உனக்கு அண்ண பச்சி, உனக்கு அண்ண வாகனம்.
ஆமா ஆமா.
ஆனா நீங்க எப்படி ஒற்றுமையா இருக்கிறீங்களோ
ஆ ஆ
ஆ
உங்க வாகன பச்சிகளும்
ஆ
ஆ
ஒன்னோடு ஒண்ணு முகத்தோடு முகம், ஒன்னோடு ஒண்ணு முகத்தோடு முகம் பிரிவில்லாம ஒற்றுமையா இருக்கா?
பாத்தியா அக்கா?
இல்ல, நான் ஒண்ணும் தப்பா சொல்ல
இல்ல, இது நாள் வரைக்கும் அப்படித்தானே இருந்துச்சு.
இல்ல. இன்னைக்கு அதாவது இப்ப ரெண்டு பேரும் இருக்கு.
ஆமா ஆமா,
ஆனா இதுதான் பெரியது, இதான் சின்னது, இதான் சின்னது, இதான் பெரியது. இன்ன வரைக்கும் உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
தெரியாது தெரியாது.
ஆனா ரெண்டும் ஒன்னாதான் விளையாடுது.
நாங்க எப்படி பாகுபாடுல இருக்க இல்லாத இருக்கிறோமோ அது மாதிரி அது இருக்கு.
ஆ, ஒற்றுமையா தான் இருக்குன்னு நாங்கள் இது வரைக்கும் எண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இன்னைக்கு அப்படி இல்ல, இன்னைக்கு அப்படி இல்ல.
ஆ, அப்புறம் ஆ
நீங்க ரெண்டு பேரும் உங்க பச்சியுல அழைத்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விளையாட்டுக்கு, சும்மா சண்டையில இல்ல, ஒரு விளையாட்டுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட வைய.
ஆ ஆ
என்ன பற்றி ஜெயிக்குதுன்னு. ஏ நாரதா, எதுக்கு அந்த விளையாட்டுலாம்?
ஓ
இது நாள் வரைக்கும் அந்த மாதிரி இல்லாத தானே இருந்தோம்.
பாட்டி, அப்படி இல்ல, சின்ன குஞ்சில இருந்தது, இப்ப அது பெருசு வழக்காக்குது.
பேரா.
ஆமா, நீ ரெண்டு பச்சி அழைத்து.